ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome back to our channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் ரொம்ப நாள் ஆச்சு தோட்டத்து பக்கம் போய் தோட்டத்துக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் கிளம்புனோம். பீக்கங்காய் தான் பறிக்க போகிறோம் இன்றைக்கி. இப்போ தான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் என்னுடைய சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் தொடர்ந்து போடுற எல்லா வீடியோஸுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும். பீக்கங்காய் தவிர நிறைய காய்கறிலாம் போட்டிருக்கோம். என்னென்ன அப்படிங்கிறத வீடியோக்குள்ளே போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். நம்ம சேனலில் Prank வீடியோ, Challenge வீடியோஸ்லாம் நிறைய போட்டிருக்கோம். மறக்காமல் சேனலை விசிட் பண்ணி பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் நிறைய பேர் சேனலை விசிட் பண்ணி பார்க்குற எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் பார்த்துட்டு இருக்கீங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தீங்க அப்படின்னா தான் எங்களுக்கும் அடுத்தடுத்த வீடியோஸ் போடுறதுக்கு மோட்டிவேஷனலாக இருக்கும். இப்போ தான் உங்களுக்கு நியூ பார்ன் பேபி பிறந்திருக்கு, அந்த பேபிஸ்க்குரிய டிப்ஸ்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதுக்கு அடுத்த வீடியோஸாக போஸ்ட் போடுறேன். சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
எனதுயிரே எனதுயிரே எனக்கெனவே நீ கிடைத்தாய்.
என்ன தான் கடையில் போய் சூப்பர் மார்க்கெட்டில் போய் இல்லை மார்க்கெட்டில் போய் காய்கறிகள் வாங்கினாலும் நம்ம தோட்டத்திலேயே காய்கறிகள்லாம் விளைய வச்சு அதை பறித்து கொண்டு வந்து சமைச்சு சாப்பிட்ற ருசி என்னதான் இருந்தாலும் தனி தான். நான் வந்து தோட்டத்துக்கு கிட்டத்தட்ட ஒரு வருஷம் கழித்து இன்றைக்கி தான் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லலாம். தம்பி மாதமாயிட்டா அப்புறம் இந்த சைடு வரக்கூடாது அப்படின்னு சொல்லி அப்படியே நாள் வந்து ஓடிருச்சு. சரி இப்போ அஞ்சு மாதத்துக்கு மேலே ஆயிடுச்சு, இதுக்கப்புறம் போகலாம் அப்படின்னு சொல்லி சொன்னதுனால காலையில் என்னதான் பனி அடித்தாலும் குள்ளாலாம் மாட்டிட்டு அப்படி கிளம்பியாச்சு. எனக்கு எந்தெந்த காய் செடியில் முளைக்கும், எது கொடியில் முளைக்கும், எது மரமாக முளைக்கும் அப்படிங்கிறதெல்லாம் தெரியாது. தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுல ரொம்பவே ஆசை. நான் வந்து இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன் காய்கறிலாம் கையில் பறித்து அப்படியே வீட்டுக்கு கொண்டு போகிறத. சின்ன வயசில் ஏதாவது ஒரு வேலை செய்யணும் அப்படின்னா ஈஸியாக நம்மளாம் சொல்லிட்டு போயிடுவோம். அப்போ சொல்லுவாங்க, சொல்கிறதுலாம் எல்லாத்துக்கும் ஈஸி தான், செய்கிறது தான் கஷ்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. அது எதுக்கு பொருந்ததோ இல்லையோ விவசாயம் செய்கிறவங்களுக்கு நல்லாவே பொருந்தும். காடு கொத்தி வரப்பு வெட்டி பயிர் நட்டு அதுக்கடுத்து தண்ணி பாய்ச்சி களை எடுத்து இந்த மாதிரி ஏகப்பட்ட ப்ராசஸ் இருக்குது. அதெல்லாம் எனக்கு தெரிஞ்சது இவ்வளோ தான். இதுக்கு மேலே இன்னும் நிறைய வேலை இருக்குது. எனக்கு தெரிஞ்ச வேலையை மட்டும் நான் இந்த வீடியோவில் வந்து சொல்லியிருக்கேன். என்ன விவசாயம் தானே, அது எல்லோரும் பண்ணுறது தானே அப்படின்னு சொல்லி ஈஸியாக சொன்னாலும் செய்கிறவங்களுக்கு தான் தெரியும் அதோட அருமை. ஒவ்வொரு டைம் நம்ம விவசாயம் பண்ணிவிட்டு காய்கறியெலாம் நம்ம தோட்டத்தில் போட்டுட்டு அதில் ஒவ்வொரு இலை வரும்போதும் அதில் ஒவ்வொரு காய்கறியும் பிஞ்சு பூ பூக்கும் போதும் நம்ம மனசுக்குள்ளே எவ்வளோ சந்தோஷம் இருக்கும் அப்படிங்கிறது இந்த மாதிரி காய்கறிகள்லாம் விளைவிக்கிறவங்களுக்கு நல்லாவே தெரியும். நான் காய்கறி தோட்டத்தை பற்றி இவ்வளோ பேசுகிறேன் அப்படின்னா நான் பிறந்ததுலேருந்து இந்த மாதிரி தோட்டம் இந்த மாதிரிலாம் பார்த்ததே இல்லை. இங்கே வந்த பிறகு தான் எனக்கு தோட்டம்னா என்ன, இதெல்லாம் இப்படி தான் பண்ணணும், இவ்வளோ கஷ்டம் இருக்குதா இதில் அப்படின்னு சொல்லிட்டு தெரியும். நானும் என் தம்பியும் சாப்பிடும்போது விளையாண்டுட்டு சாப்பாட்டை கீழே கொட்டிட்டோம் அப்படின்னா எங்கள் அப்பா சொல்லுவாங்க, ஒரு பருக்கையை கூட வேஸ்ட் ஆக்கக்கூடாது, அதை வந்து உழைக்கிறவங்களுக்கு தான் அதோட அருமை தெரியும், உங்களுக்குலாம் என்ன தெரிய போகுது அப்படின்னு சொல்லுவாங்க. எனக்கு வந்து அப்போ புரியலை, பட் வந்து இப்போ புரியுது இவங்க எவ்வளோ கஷ்டப்பட்டு இதை வந்து ஒவ்வொரு நெல் வர்றதுக்கும் எவ்வளோ கஷ்டப்படுறாங்க அப்படிங்கிறது. ஒவ்வொருத்தங்க செய்கிற வேலையுமே ரொம்பவே கஷ்டம்தான், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் விவசாயம் வந்து ரொம்ப ரொம்பவே கஷ்டம். மற்ற வேலைகள் எல்லாமே வியர்வை சிந்தி நான் உழைச்சேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அது உண்மையா இல்லையா அப்படிங்கிறது எனக்கு தெரியாது. ஆனால் இதில் ஒவ்வொரு டைம் வரப்பு வெட்டும் போதும் அவ்வளோ வேர்வை வந்து அந்த இதில் சிந்தும். அப்படியே அதை கூட பொருட்படுத்தாமல் சரி நெல் போடணும் பயிர் போடணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு காரணத்துக்காக அவ்வளோ கஷ்டப்பட்டு அவ்வளோ வேர்வை சிந்தி வந்து காடு கொத்துவாங்க.
இதுக்கடுத்து நம்ம காட்டில் நெல் எல்லாமே அறுவடைக்கு வந்துருச்சு. அதையும் நான் வீடியோவாக போஸ்ட் போடுறேன், மறக்காமல் பாருங்கள். இந்த மாதிரி நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு வரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே நீங்கள் தொடர்ந்து பார்க்க முடியும். மாமாவோட பாட்டா நல்லா இருக்கும்போது தோட்டத்தில் இல்லாத காயே இருக்காது அப்படின்னு சொல்லி மாமா என்கிட்ட நிறைய டைம் சொல்லியிருக்காங்க. அவங்க வந்து வீட்டுக்கே வரமாட்டாங்களாம், எப்பயுமே தோட்டத்திலே தான் இருப்பாங்களாம். தோட்டத்தில் ஒரு புல்லு கூட வளர விடாமல் பார்த்துப்பாங்க. அவங்க அந்த காலத்துலேருந்து அப்படியே தோட்டம் தோட்டம்னே இருந்து பழகிட்டதுனாலவோ என்னவோ தெரியலை, ஆனால் தோட்டத்தில் மட்டும்தான் இருப்பாங்களாம். வீட்டுக்கு கூட நைட்டு தான் வருவாங்களாம், எல்லா வேலையும் பார்த்து வச்சுட்டு தோட்டத்தில். அப்போல்லாம் ஆடம்பர செலவுகள் எதுவுமே இருக்காது. சமைக்கிறது, சாப்பிட்றது, தேவையான பொருள், அத்தியாவசியமான பொருட்களுக்கு மட்டும்தான் செலவு பண்ணுவாங்க. ஆனால் இப்போ அப்படி இல்லை. நம்மளுக்காக இல்லாட்டியும் சுற்றி இருக்கிற சொந்தக்காரங்களுக்காகயாச்சும் தேவையில்லாத பொருட்களையும் ஆடம்பரமான பொருட்களையும் வாங்கி வீட்டில் சேர்க்க வேண்டியதாக இருக்குது. யாரெல்லாம் இதை உண்மைன்னு சொல்கிறீங்க அப்படின்னு ஒரு லைக் பண்ணிடுங்க. நாங்கள் அப்படியே பீர்க்கங்காய் வந்து பறிச்சுட்டு கூடையில் போட்டு சரி அடுத்து என்ன காயெல்லாம் இருக்குது, எதெல்லாம் பூ வச்சிருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்கலான்னு சொல்லி கிளம்பிட்டு இருந்தோம். சிட்டியில் நாலு செவுத்துக்குள்ளேயே இருக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி இயற்கையான இடத்தெல்லாம் என்னைக்காவது ஒரு நாள் பாத்திர மாட்டோமா அப்படின்னு தான் இருக்கும். சிட்டியில் நாங்கள் இருந்த இடத்துலலாம் காற்று கூட காசு கொடுத்து வாங்குற மாதிரி அளவாக தான் அடிக்கும். இந்த மாதிரிலாம் காற்றடிச்சு நான் பார்த்ததில்ல. இங்கே காற்றடிச்சது அப்படின்னா என்னமோ புயல் வர்ற மாதிரி அந்தளவு காற்றடிக்கும். என்னதான் ஒவ்வொரு நேரம் மழை பெஞ்சால் செடியெலாம் அழுவிரும், அப்புறம் நச நசன்னு இருக்கும், நடக்க முடியாது, சகதியாக இருக்கும் அப்படின்னு சொன்னாலும் மழை பெய்யும்போது தனியாக யாருமே இல்லாத இடத்துல சுற்றி மரம் செடிகளோட ஒரு வீட்டில் சுட சுட டீ, பஜ்ஜி, மனசுக்கு பிடிச்சவங்க பக்கத்தில் இருந்தாங்க அப்படின்னா இதை விட வேறு என்னங்க வேணும்? வாழும்போதே சொர்க்கத்தை அனுபவிச்சிடலாம் தானே. யாரெல்லாம் அப்படி நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணிடுங்க. வீட்டிலேருந்து வரும்போது பார்க்குறதுக்கு அழகாக இருக்கே இந்த ரோஸ் வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆசையாக ஒரு ரோஸ் பறித்தேன். கடைசி வரைக்கும் வைக்கல, அது கையிலே வச்சுருந்து மறந்தே போயிட்டேன். அவ்வளோ நேரம் மாற்றி மாற்றி காட்டை சுற்றிட்டு அலைஞ்சதில் பூ வாடியே போயிடுச்சு. இப்போ நாங்கள் அடுத்து என்ன பார்த்துட்டு இருக்கோம் அப்படின்னா சக்கரவள்ளி கிழங்கு இங்கே இருக்குது. காட்டில் மிளகா, முள்ளங்கி, சக்கரவள்ளி கிழங்கு, கரும்பு, பீர்க்கங்காய், கெண்டி பைத்தங்காய், கத்திரிக்காய், தக்காளி, அப்புறம் நெல், மாட்டுக்கு தேவையான தீவனத்தட்டை, இந்த மாதிரி எல்லாமே காட்டுல இருந்தே எடுத்து போனாங்க. போன டைம் இந்த மாதிரி காயெல்லாம் எதுவுமே போடலை. மாட்டுக்கு தேவையான தீவனத்தட்டை, சோளத்தட்டை மட்டும் தான் போட்டிருந்தோம். அப்புறம் நெல் போட்டிருந்தோம், அதை அறுவடை பண்ணியாச்சு. பாட்டா இருக்கும்போது ஒரு தடவை கூட இந்த மாதிரி காட்டை சும்மா விட மாட்டாங்க அப்படின்னு சொல்லவும் சரி போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த டைம் தான் காயெல்லாம் வந்து போட்டிருக்காங்க. எனக்கு பின்னால் இருக்கிறது எல்லாமே அறுவடை பண்ணக்கூடிய ஸ்டேஜில் இருக்கிற நெல் தான் நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கீங்க. அந்த வீடியோ நான் கூடிய சீக்கிரம் போடுறேன், அறுவடை செய்யும்போது வீடியோ எடுத்து போடுறேன். மறக்காமல் ஸ்டே டியூன்டு. நம்ம சேனலில் ஈட்டிங் Challenge போடுங்க சிஸ்டர் அப்படின்னு சொல்லி ஒரு கமெண்ட் வந்துருந்துச்சு. நானும் ஈட்டிங் Challenge வீடியோ மேக் பண்ணி போட்டேன். இந்த மாதிரி இதுக்கடுத்து என்ன மாதிரி சேலஞ்சஸ் வேணும் அப்படின்னாலும் மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் பண்ணீங்க அப்படின்னா நான் இதுக்கு அடுத்த வீடியோவை நான் உங்களுக்கு வந்து போடுறேன். உங்கள் பேபிஸ்க்கு தேவைப்படுற ஏதாவது டிப்ஸ் ஏதாவது தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்கிறேன். அங்கே தூரத்தில் ஒரு பத்து வாழை மரம் இருக்குதுல்ல, அது பக்கத்தில் தான் எங்களோட காடு இருக்குது. அது வரைக்குமே எல்லாரோட தோட்டத்துலேயுமே நெல் பயிர் தான் போட்டிருக்காங்க. நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும் எவ்வளோ அழகாக இருக்குது அப்படிங்கிறத. அப்படி தேவைப்படுற காயெல்லாம் பறிச்சுட்டு சரி வீட்டுக்கு கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டு இருந்தோம். அப்போ தான் அம்மா வந்தாங்க. சரி தம்பி அம்மாட்ட கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தம்பி அம்மா கேட்டாங்க, அம்மாட்ட கொடுத்துர்லான்ட்டு கொடுத்துட்டு அப்படியே நாங்கள் போக போகிறோம். இவ்வளோ நாள் தம்பியை தூக்கி தான் கை வலிக்குது. சரி இவ்வளோ கொஞ்சம் நேரமாவது ஃப்ரீயாக வரலாம் அப்படின்னு பார்த்தா மாமா கையில் வச்சுருந்த பையன் என்கிட்ட கொடுத்துட்டாங்க. ஏன்னு கேட்டால் சும்மா தானே வர, அதை தூக்கு அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. நம்ம கொஞ்சம் ஃப்ரீயாக இருந்தால் போதும், அவங்களுக்கு என்ன பண்ணுமோ தெரியல, எப்பட்றா அதை கலைக்கலாம் அப்படின்ட்டே இருப்பாங்க போல். பையன் என் கையில் கொடுத்துட்டு எப்படி ஃபோட்டோக்கு போஸ் கொடுக்குறாங்க அப்படிங்கிறத மறக்காமல் பாருங்கள். பீக்கங்காய் பறிச்சாச்சு, அவ்வளோதான் இந்த வீடியோ. இந்த மாதிரி நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் பார்க்கணும் அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இதுக்கடுத்து எந்த மாதிரி வீடியோஸ் வேணும் அப்படிங்கிறத.